அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு மகத்துவமிக்க இரவு. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் முழுமையாக மன்னித்து அருள் புரிவானாக. குறிப்பாக இந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய இரவின் பொருட்டால் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வானாக. நம்முடைய அமல்களை கபூல் செய்வானாக, துஆக்களை கபூல் செய்வானாக. நம்முடைய வாழ்வாதாரத்திலும் பொருளாதாரத்திலும் எல்லா வகையிலும் சிறப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவானாக. அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்முறையாம் திருமறையில் குறிப்பாக இந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய இரவை பற்றி சொல்கின்ற பொழுது, இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்துல் கத்ர், நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய இரவில் இறக்கி அருளினோம். வமா அதுராக மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவு என்ன என்பதை நீ அறிவீரா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு, அந்த லைலத்துல் கத்ரு லைலத்துல் கத்ர் ஹைரு மின் அல்ஃபி ஷஹர், அது ஆயிரம் மாதங்களை விட ஆயிரம் மாதங்களுடைய சிறந்த ஒரு இரவு என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த ஒரு இரவில் அமல் செய்கிறது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. முதல்ல நாம் அதை விளங்கணும். இந்த இரவினுடைய இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரம் மாதங்களுக்கு ஒப்பாகுது இந்த ஒரு இரவில் நாம் வணங்குவது. அந்த ஆயிரம் மாதங்களுடைய சிறப்பாக்கி வைத்து வைத்திருக்கிறான் அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் நம்முடைய வணக்க வழிபாடுகளை. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய வணக்கங்கள் அனைத்தையும் கபூல் செய்வானாக. குறிப்பாக லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் முழுமையாக தருவானாக.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துனுடைய கத்ருடைய இரவில் வணங்குவதின் மூலம் அதில் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன, அதன் மூலமாக அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது என்கிற உத்தரவாதத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மன் காம லைலத்துல் கத்ர் ஈமானன் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. எவர் லைலத்துல் கத்ருடைய கத்ருடைய இரவில் நின்று வணங்குகிறாரோ, இறை நம்பிக்கையுடன் நன்மையை எதிர்பார்த்து வணங்குகிறாரோ, உஃபிர லஹு மா தகத்தம தம்பிஹி, அவர் முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அப்ப லைலத்துல் கத்ருடைய இரவினுடைய மகிமையை, மகத்துவத்தை, அதனுடைய மாண்புகளை நாம் இதன் மூலமாக விளங்கிக் கொள்ள முடியும். எல்லாம் அல்லாஹ் குறிப்பாக அந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல மலக்குமார்கள்லாம் என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் இந்த லைலத்துல் கத்ரு கத்ருடைய இரவில் அவனுடைய கட்டளைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காக வேண்டி மலக்குமாருடைய எண்ணிக்கை எந்த அளவுக்குன்னா, பூமியில் எப்படி அந்த பொடிக்கற்கள் பொடிக்கற்கள் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அந்த பொடி கற்களை விட அதிகமான மலக்குமார்கள்லாம் இந்த இரவில் வந்து வருகை தருகிறாள் என்பதாக ஹதீஸ் மூலமாக நமக்கு நிறைய விஷயங்கள் காண கிடைக்கின்றன. குறிப்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸினுடைய துவா இது. அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ நிச்சயமாக நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பதை விரும்பக்கூடியவன், ஆதலால் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்கிற அழகான துஆவையும் இந்த உம்மத்தினர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக கண்ணியவான்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த இரவில் நாம் மற்ற இரவுகளை போன்று தூங்கிவிடாமல் இந்த இரவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அதில் அதிகமாக விழித்திருந்து அமல் செய்யக்கூடியவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த இரவில் கண் விழித்து அமல் செய்வது இருக்கு இல்லையா, அது அல்லாஹ் இடத்துல உயர்ந்தது. எண்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் முதலில் ஹயாத்தாக வாழ்வானா? யாருக்காக அல்லாஹ் தஆலா எண்பத்தி மூணு வருஷம் இந்த உலகத்தில் ஆயுள் காலத்தை நீடித்து நீடித்து கொடுத்து கொடுப்பானா? முதல்ல யார் யாருக்கு இந்த உலகத்தில் யார் எத்தனை வருஷம் வாழ்வா, அவருக்கு எத்தனை ஆயுள் காலம் கொடுக்கப்பட்டிருக்கு என்பதெல்லாம் அல்லாஹ் தான் அறிந்தவன். அப்போ எண்பத்தி மூணு வருடம் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்ந்தால் அவன் என்னென்ன நன்மையெல்லாம் செய்கிறானோ அந்த நன்மைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த இரவில் கொடுத்து விடுகிறான் என்பது மட்டும் உறுதி.
ஆ எல்லாம் அல்லாஹ் இந்த வேளையில் அதிகமாக நாம் கண் விழித்து அமல் செய்யக்கூடியவர்களாக, குறிப்பாக அல்லாஹ் இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃப்வா ஃபஅஃபுன் என்கிற துவாவை அதிகமாக ஓதக்கூடியவர்களாக, அதன் மூலமாக இறையர்களை பெற்றவர்களாக, நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோரும் ஆக்குவானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.